ஓம் சாய்ராம். உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகிறதுக்கு இதை விட ஒரு எளிமையான பரிகாரம் இருக்கவே இருக்காதுங்க. வெறும் ஒரு பைசா செலவு இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரே ஒரு பரிகாரம் உங்கள் வீட்டில் அந்த மகாலட்சுமியை கொண்டு வந்துட்டு நிரந்தரமாக அமர வைக்கும். சரிங்களா? இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும். நீங்களும் மிக விரைவில் செல்வந்தராக மாறுவீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் உங்களோட வீட்டோட நிலைவாசலில் கட்டி தொங்க விடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கிட்டு நீங்களும் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். உங்கள் சொந்தக்காரர்கள் பார்த்து வியக்கும் வண்ணம் நீங்களும் செல்வந்தராக மாறுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி இலை தாங்க. ஆமாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சதான் மருதாணி இலையில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறார் அப்படின்ட்டு. இந்த மருதாணி இலையை எப்படி உங்களுடைய வீட்டோட நிலைவாசல் கட்டி தொங்க விட்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வெளியே போக மாட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணீங்கன்னா ஒரு கொத்து மருதாணி இலை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு நூலில் கட்டிங்க. சரிங்களா? இந்த வேப்பங்கொழுந்துலாம் கட்டுவோம்ல, அதே போல் கட்டிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க கையில் வச்சுக்கொள்ளுங்க. சரிங்களா? வீட்டில் இருக்கவங்க எல்லாருடைய தலையையும் இந்த மருதாணி இலையை 3 முறை சுற்றி கொள்ளவும். சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா இந்த மருதாணி இலையை நிலவாசலில் வேப்பங்குழுந்து எப்படி தொங்க விடுவீங்களோ அதே போல் தொங்க விடணுங்க. சரிங்களா? இதை வந்து வீட்டோட நிலைவாசல் நடுப்பகுதியில் தொங்க விட்டாலும் சரி, அல்லது வலது பக்கத்தில் தொங்க விட்டாலும் சரி, அல்லது இடது பக்கத்தில் தொங்க விட்டாலும் சரி. சரிங்களா? இப்படி நீங்கள் செஞ்சிட்டா போதும், உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் மகாலட்சுமி அனாவசியமாக உங்கள் நிலைவாசலை தாண்டி வெளியே போக மாட்டாங்க. உங்களுடைய வீட்டிற்குள் வறுமை நுழையவே நுழையாது. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா தினம்தோறும் உங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது அந்த ஊதுபத்தி சாம்பிராணி காட்டுவீங்களா, அந்த ஒரு ஊதுபத்தியை மட்டும் இந்த நிலைவாசலுக்கு உங்களுடைய வீட்டோட நிலைவாசலுக்கு காட்டும் போது இந்த மருதாணி இலைக்கும் காட்ட வேண்டும். அவ்வளோதாங்க பரிகாரம். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் இந்த மருதாணி இலை வந்து காஞ்சி சருகாயிடும், சிலது கீழேயும் கொட்டிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாசத்துல ஒரு நாள் இப்படி சொன்ன மாதிரி நீங்கள் உங்களோட வீட்டில் வந்து மருதாணி இலையை கட்டி உங்களுடைய வீட்டோட நிலைவாசலில் தொங்க விட்டு பாருங்க. மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டிலேயே நிரந்தரமாக வாசம் செய்வார். ஸோ கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் இருப்பதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி நீங்கள் செல்வ கடாட்சத்தை பெறுவீர்கள். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இந்த பரிகாரம் செய்ததற்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவுலாம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் செய்யலாம். ஆனால் பலன் கைமேல் கிடைக்கும். சரிங்களா? நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையில நீங்கி நீங்களும் சீக்கிரமாகவே பெரிய பணக்காரர் ஆயிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.